ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita நான்காம் அத்தியாயம் ஸ்லோகம் பத்து. இங்கு புரிந்து கொள்வதற்கு யாரும் இல்லை, புரிந்து கொள்ள வேண்டியது எதுவும் இல்லை, எனக்கு காரணமும் இல்லை மற்றும் விளைவும் இல்லை. அப்படியானால் நான் கற்பனைக்கு உட்பட்டவனா அல்லது இல்லையா என்று எப்படி கூற முடியும்? நான் இயற்கையாகவே விடுதலையானவன் மற்றும் அமைதியானவன். துவைத தோற்றங்கள் நிறைந்த இந்த உலக படைப்புகளின் அடையாளம் இல்லாமல் போகும்போது உண்மையான புரிதல் நடைபெறும். நாம் தொடர்ந்து துவைத கோணத்திலேயே நோக்கிக் கொண்டிருந்தால் நாம் உண்மையான புரிதல் மற்றும் உணர்தலை தடுத்து கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். கருத்துக்கள் மற்றும் விவாதங்கள் நிறைந்திருக்கும் நிலையில் நாம் வாசம் செய்யும் போது அனைத்து விதமான முயற்சிகள் மூலம் நாம் துவைத அனுபவங்களை அழித்து விட வேண்டும். உண்மையான புரிதல் என்னவென்றால் ஒன்றுமே புரியாததுதான். அந்த புரிதலானது ஆழமான மௌனத்துடன் கூடிய ஏதுமறியாத நிலையில்தான் பிறக்கிறது. அதுதான் பிரம்மத்தின் நிலை. நான்காம் அத்தியாயம் ஸ்லோகம் பதினொன்று. என்னை எது ஒன்றாலும் பிரிக்க முடியாது, மேலும் பிரிக்க வேண்டியது எதுவும் இல்லை. எனக்கு அறிந்து கொள்வதற்கு எந்த தகுதியும் இல்லை மற்றும் அறிந்து கொள்ள வேண்டியதும் எதுவும் இல்லை. அப்படி இருக்க நான் பிரம்மத்தை வந்து மற்றும் செல்கின்ற ஒன்று என்று எப்படி வர்ணிக்க முடியும்? நான் இயற்கையாகவே விடுதலையானவன் மற்றும் அமைதியானவன். நமக்கு இருப்பு நிலை பற்றி எதுவும் தெரியாது. அதாவது பிரம்மத்தின் உண்மையான இருப்பு பற்றி எதுவும் தெரியாது. நம் தினசரி வாழ்வில் புரிந்து கொள்பவை மற்றும் செய்யும் செயல்கள் நம்மை பிரம்மத்திடம் அழைத்து செல்லாது. மொழி மற்றும் கருத்துக்கள் நிறைந்த சிந்தனைகள் அனைத்தும் இயந்திர கதியான செயல்கள், தொடர்பு முறை மற்றும் வெளிப்படுத்தும் முறைக்கான கருவிகளாக விளங்குகின்றன. உண்மையில் பிரம்மத்தை புரிந்து கொள்வதற்கான வழிமுறை இது இல்லை. இக்கருத்தை நாம் முழுவதுமாக புரிந்து கொண்டால் நாம் கருத்துக்கள் மற்றும் மொழி வாயிலாக புரிந்து கொள்ள நினைப்பது அனைத்தையும் நிறுத்த தொடங்கி விடுவோம். இந்த வழிமுறைகளை நாம் விளக்கிவிட்டாலே உண்மையான வழியான மௌனத்தை நம்மை அறியாமலே நாம் கடைபிடிக்க தொடங்குவோம். பிரம்மத்தை உணர்ந்து கொள்வதில் மிகுந்த தடையாக விளங்குவது அகம்பாவ சுவாபம். அனைத்தையும் என்னால் அறிந்து கொள்ள முடியும் என்ற எண்ணம்.
இதன் காரணமாக பிரம்மத்தை வரையறுக்கப்பட்ட கருத்துக்கள் மற்றும் மொழி மூலம் நாம் உணர்ந்து கொள்கிறோம். நாம் படிப்படியாக நம் அகங்காரம் மற்றும் கர்வத்தை இழந்தால் இயற்கையாகவே நாம் யார் என்பதை அறிந்து கொள்ளும் பாதை திறந்து பெயரற்ற அமைதியான உணர்தல் நம்முள் உண்டாகும். இது நம்மை முழுவதுமான சுயநலமற்ற இருப்பு நிலைக்கு இட்டுச் செல்லும். நான்காவது அத்தியாயம் ஸ்லோகம் பன்னிரண்டு. நான் உடலற்றவன் அல்ல, உடலுடன் கூடியவனும் அல்ல. எனக்கு ஞானம், மனது மற்றும் உணர்வுகள் போன்றவை இல்லை. அப்படியானால் நான் எப்படி பற்று அல்லது பற்றில்லாமை பற்றி பேச முடியும்? நான் இயற்கையாகவே விடுதலையானவன் மற்றும் அமைதியானவன். இருப்பு நிலையின் இந்த குறிப்பிட்ட பரிமாணத்தில் உடல், மனம் மற்றும் உணர்வுகள் ஆகியவை மிகவும் முக்கியமானதாக விளங்குகின்றன. ஆனால் கற்பனை செய்ய முடியாத பரந்து விரிந்த பிரம்மத்திடம் இந்த வரையறுக்கப்பட்ட அனுபவங்கள் என்ன செய்யும்? பிரம்மத்தை எதுவாகவாகவும் வரையறுக்க முடியாது. சொல்ல போனால் நாமே அந்த பிரம்மம். இருப்பினும் நாம் நம்மை தோன்றியுள்ள அல்லது தோன்றாதவைகளுக்குள் சிந்தனைகள் மற்றும் உணர்வு சார்ந்த வரையறைக்குள் கட்டுப்படுத்திக் கொள்கிறோம். நாம் நம் கவனத்தை வரையறுக்கப்பட்டவைகளிடம் திருப்புவதை நிறுத்தாத வரை அனைத்தையும் கடந்து செல்வதற்கு வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை. மாறிக்கொண்டே இருப்பவைகளிடம் நம் கவனத்தை செலுத்துவதால் தான் நாம் மீண்டும் மீண்டும் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய உள்ளார்ந்த தேடல் நிலையான ஒன்றின் மீதுதான் இருக்க வேண்டும். ஆனால் அந்த நிலையான ஒன்றை மாறிக்கொண்டே இருப்பவைகளுக்குள் தான் நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். இதுதான் துன்பத்தின் துவக்கமாக அமைகிறது. நம்முடைய தேடலை உண்மையல்லாதவைகளிடம் தேடுவதை நிறுத்திக் கொண்டாலே உண்மையான இருப்பு நிலை பற்றிய புரிதலை பெற்றுவிடலாம். ஏனெனில் அதுதான் பிரம்மம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.